கந்திலி அருகே பேருந்து நிழற்கூடம் அமைக்க தேர்வு செய்த இடத்தை மாற்றக் கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சு பள்ளிப்பட்டு ஊராட்சியில் பேருந்து நிழற்கூடம் அமைக்க தேர்வு செய்த இடத்தை மாற்றும்படி தேமுதிக கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி கார்த்திக் செல்வன் தலைமையில் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி கார்த்திக் செல்வன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கந்திலி அடுத்த பள்ளிப்பட்டு ஊராட்சியில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பேருந்து நிழற்கூடம் அமைப்பது தொடர்பாக இடத்தேர்வு செய்யப்பட்டது. விரைவில் அதற்கான தொடங்க இருக்கின்றன. அதில் இந்த பகுதியில் வசிக்கும் ஒரு சில நபர்கள் அவர்களின் சொந்த ஆதாயத்துக்காக அந்த பகுதியில் செயல்படும் விஜயசாந்தி பள்ளி வளாக அருகில் பேருந்து நிழற்கூடம் அமைப்பதற்கு தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கு வசிக்கும் பலதரப்பட்ட மக்கள் அதனை எதிர்த்து அதே பகுதியில் தர்மபுரி மேம்பாலம் அருகில் உள்ள அரசு துவக்கப்பள்ளி அருகில் பேருந்து நிழற்கூடம் அமைக்க வேண்டும் என்று பலத்த கோரிக்கை விடுத்தனர். இதனால் அண்ணா நகர் பகுதியிலிருந்து ஆதியூர் அரசு பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி பள்ளிக்கு செல்ல ஏதுவாக இருக்கும் என்றும், அதே சமயம் கீழ்குறும்பர் தெரு, மொலகரம்பட்டி உள்ளிட்ட கிராமத்துக்கு பேருந்து வசதிகள் இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து நடந்து வரும் பயணிகள் சற்று ஓய்வெடுக்க உகந்த இடமாக இருப்பதாக பொதுமக்கள் தரப்பில் கருத்து நிலவுவதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து பள்ளிப்பட்டு ஊராட்சியில் பேருந்து நிழல்கள் அமைக்க தேர்வு செய்யப்பட்ட இடத்தை மாற்ற வலியுறுத்தி திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தது குறிப்பிடத்தக்கது. உடன் சு பள்ளிப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் சைனமா சுப்பிரமணி, சு பள்ளிப்பட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜி சிந்துகாந்தி, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சம்பத் ஆர் பாலு, மாவட்ட பிரதிநிதி எல் மோகநாதன், டி கெவரன், மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் சரவணன், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் சி உமாபதி, பொதுக்குழு உறுப்பினர் எல் குணபாலன், மாவட்ட நிர்வாகி ஆர் வீரபத்திரன், கந்திலி கிழக்கு ஒன்றிய தொண்டரணி செயலாளர் தேமுதிக வார்டு உறுப்பினர் ஜி வெங்கடேசன், கந்திலி வடக்கு ஒன்றிய செயலாளர் வாய் யோகநாத், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் சி பிரபு மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி ரமேஷ்.